சொல்லுங்க.
சார், இந்த வீடு கட்டணுங்கிற எண்ணம் எப்படி வந்ததுன்னா வந்து இப்போ இருக்க காலகட்டத்தில் வந்து மணலும் வந்து கிடைக்கிறது அபூர்வமாக இருக்குது. அப்படியே கிடைச்சாலும் எம்சன் தான் கிடைக்குது. சரியான மணல் இல்லை. 50 வருஷம்தான் கேரண்டி கொடுக்குறாங்க காங்கிரீட் வீட்டுக்கு. அதனால் வந்து அப்படியான ஒரு வீடு கட்டக்கூடாது, மாற்று வழியில் கட்டணும், இயற்கையை வந்து சேதப்படுத்தக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தால். அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, மரத்தை வளர்த்துடலாம், மலையை வளர்க்க முடியாது. எவ்வளோ மலையை தான் வெட்ட முடியும், எவ்வளோ மலையை தான் குடைய முடியும் அப்படிங்கிறக்காக வந்து இந்த வீடு கட்டணும்னு முடிவு பண்ணி என்னோடய ஃப்ரெண்ட் இருந்தாங்க, சோமசுந்தரம்ங்கிறவர். அவரை கூப்பிட்டு ஒரு கலந்து கேட்டேன், இப்படிலாம் கட்டிடலாமா வச்சிடலாமான்னு. அவர் உறுதியாக செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தார். அவரோட முழு பலத்தால் நாங்கள் அந்த வீடை கட்டியிருக்கிறோம். இது அதை காட்டிலையும் குளுமையான வீடு. அதை காட்டிலையும் அதாவது அந்த வீட்டுக்கு வந்து ஆயுள் காலம் கம்மி. இதுன்னு கேட்டிங்கன்னா 100 வருஷம் கேரண்டியாக இந்த வீடு வந்து நல்லா உழைக்கும்னு வச்சுக்கோங்களேன். மெயின்டெனன்ஸு ரொம்ப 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 கம்மி அந்த வீட்டுக்கும் இந்த வீட்டுக்கும். அது மட்டும் இல்லை, அந்த வீட்டு வந்து 50 வருஷம் முடிஞ்சிருச்சுன்னா அந்த வீட்டில் ஜல்லியும் மணலும் ஒன்றும் மிஞ்சாது, வெறும் மண்ணு தான் மிஞ்சும். ஆனால் இது 100 வருஷம் கழிச்சுமே இந்த வீட்டை வந்து நீங்கள் வந்து ரிட்டன் வந்து வேற ஒரு பரிமாணத்தை கொண்டு போக முடியும். வேற ஒரு சேர் செஞ்சுக்கலாம், இல்லைன்னா கட்டில் செஞ்சுக்கலாம், இல்லைன்னா ஒரு ஃபர்னிச்சர் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். அதாவது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நான் செஞ்சுருக்க ஒவ்வொரு பொருளும் திரும்ப வந்து உபயோகிக்கிற பொருளாக தான் செஞ்சுருக்கிறேன். அதே மாதிரில அந்த அதாவது இன்னைக்கு வந்து 100 ரூபாய்க்கு வந்து தேக்க, அதாவது வேப்பங்கட்டை வாங்கியிருக்கிறேன். 200 ரூபாய் சதுரடி 200 ரூபாய்க்கு வந்து தேக்கு வாங்கியிருக்கிறேன். ஆனால் இதே ஒரு 20 வருஷம் இல்லை 30 வருஷம் கழிச்சுன்னா நிச்சயமாக 500 இல்லை 1000 ரூபாய்க்கு வந்து விலை மதிப்பாக கூடுற ஒரு வாய்ப்பு தான் இதுக்கு இருக்குது கேட்டலாம். அதனால் வந்து இது என்னைக்குனாலும் சரி தான், அதாவது தங்கத்தை எப்படி விலை கூடுதமோ அது மாதிரி இதுவும் விலை கூட்டிகிட்டு இருக்கும். பாதி விலைக்கு விற்றாலும் எனக்கு எந்த நட்டத்தும் வரப்போகிறதில்ல. அதை ஒரு முதலீடு மாதிரி தான் அதை பண்ணியிருக்கிறேன்.
சொல்லுங்க.
இந்த வீடுனா உள்ள ஒரு பெட்ரூம்பு, கிச்சன், ஹாலு, போர்ட்டிங் ஹால் மூணு வகையாக பண்ணியிருக்கிறோம். ஆமாம், 2 வருஷமாக அந்த வீடு கட்டிகிட்டு இருக்கிறேன். எங்கேயும் கடன் வாங்காத எங்களுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கிற பணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சேகரித்து சேகரித்து அப்படியே வர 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 கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிக்கிட்டு இருக்கிறேன். இந்த கடன் வாங்காத அளவுக்கு மெதுவாக அந்த வேலையை பண்ணியிருக்கிறேன். கட்டனா அதாவது சுவர் ஃபுல்லாமே வந்து 4 இன்ச்சு அகலத்தில் வந்து வேம்பு கட்டை, அப்புறமா 3/4 இன்ச்சு சைஸில் மேலே சீலிங் ஃபுல்லாமே வந்து தேக்கு கொடுத்துருக்குறேன். ஆமாம், கபோர்டு ஒர்க் ஃபுல்லாமே தேக்கு தான். ஆமாம், இந்த மாதிரி கட்டைகளை பயன்படுத்தியிருக்கிறோம். கபோர்டு ஒர்க்கு ஃபுல்லாக ராஜின்னு நம்ம ஃப்ரெண்டு ஒரு அண்ணன், அந்த அண்ணன் தான் கபோர்டு ஒர்க் ஃபுல்லாக பண்ணி தந்தாங்க. அருமையாக பண்ணி தந்திருக்காங்க. அவருக்கு ஊர் கேரளா. ஆமாம், இருக்கிற எவ்வளோ பொருள் உள்ளே கொண்டு வைக்கணுனாலும் வைக்கிற அளவுக்கு வந்து கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்கிறோம்.
இது வரைக்கும் ஒரு 15 லட்ச ரூபாயிலிருந்து 16 லட்ச ரூபா வரைக்கும் ஆமாம் செலவாயிருக்குது. ஆமாம் சார். சுற்றிலி அந்த செட்டுக்கிட்ட எல்லாமே சேர்த்து அவ்வளோ ரூபா செலவாயிருக்கு. சரி, வீட்டு மனைவி முதல்ல வந்து அவங்களுக்கு புரிதல் இல்லை. அப்புறமா இதை கட்ட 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 வந்து அவளுக்கு ரொம்ப இஷ்டமாயிடுச்சு. எங்கள் அப்பாவும் அதே மாதிரி தான், முதல்ல புரிதல் இல்லாமல் இருந்தார். அப்புறம் என்னை காட்டிலும் எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப ரசனை, அவருக்கும் ரொம்ப பிடிச்சிருச்சு. என் பொண்ணுங்க, என் பையன் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சிருக்குது. நான் முதல்ல என்னென்னு அவங்க பார்த்தது இல்லையா, நானே பார்த்ததில்லை. நானே இது வரைக்கும் மர வீடு எங்கேயும் பார்த்ததில்லை, வச்சதில்லை. இப்போ புதுசாக பண்ணும்போது இப்படி தான் வரணும் அப்படிங்கிற எண்ணம் நமக்கு. அதே மாதிரி நான் நினச்சது மாதிரியே வந்திருக்குது, சிறப்பாக வந்திருக்கு.
வணக்கம். என் பேர் சோமசுந்தரம். எனக்கு கீழாம்பூர். நான் வந்து ஆம்பூரில் உள்ள பாபநாச குடிசை ஆசிரமத்தில் சிற்பக்கலை நான் படித்து 20 வருஷமாக இந்த எக்ஸ்பீரியன்ஸில் நான் இருக்கிறேன். இந்த மர வீடு புதுசாக என்னுடைய நண்பர் சிவசுப்பிரமணியன் வந்து மர வீடு கட்டுன்னு ரொம்ப நல்ல ஒரு பிளானில் இயற்கையோடு சேர்ந்து வாழணும்னு ஒரு முடிவுக்கு வந்தாங்க. நான் வந்து ஒரு 2 வருஷமாக நான் டிலே பண்ணிகிட்டே இருந்தேங்க. எந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆகும்னு தெரியாமல் யோசிக்கிட்டே இருந்தேன். அந்த டைமில் எப்படியாவது அவங்க தான் அவங்களுடைய ஒரு உறுதியான ஒரு முடிவில் தான் இந்த மர வீடை நான் கட்டினேன். இதே கண்ட்ரிலாம் அதர் கண்ட்ரியில் கட்டியிருக்காங்க. அங்குள்ள கிளைமேட்டுக்கு செட் ஆகும், இங்குள்ள கிளைமேட்டுக்கு என்ன ரிசல்ட்டும் எனக்கு தெரியாது. அந்த ஒரு பயத்தில் தான் நான் ஒரு 2 வருஷமாக நான் டிலே பண்ணிகிட்டே இருந்தேன். கடைசியில் மர வீடு அவங்க கட்டியே ஆகணும், எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, மர வீடு கட்டியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு ரொம்ப உறுதியாக இருந்தாங்க. அவங்களோட உறுதினால தான் இந்த மர வீடே கட்ட நான் முடிஞ்சுது. இதனால நிறைய நிறைய எதிர்ப்புகள் வீட்டில் இருந்து எல்லா பக்கமும் நிறைய எதிர்ப்புகள். மற்றபடி நான் அதுக்கப்புறம் அவருடைய ஒரு கட்டாயத்தின பேரில் தான் நான் பிளான் போட்டு டிராயிங்லாம் பண்ணி மர வீடை கட்டி இந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆயிருக்கு. அதுக்கு முழுக்க முழுக்க அவங்க தான் காரணம். மற்றபடி இந்த மர வீடு வந்து கட்டுறதுனால என்னென்னா, மணல் அள்ளுற மணல் பிரச்சனை இருந்து, சல்லி பிரச்சனை இருந்து, செங்கக்கேடு எதுவுமே தேவையில்லை. இது முழுக்க முழுக்க ஃபுல்லாக மரத்தால் ஆனது. மரம் வந்து மார்க்கெட்லேருந்து நிறைய கிடைக்குது. நான் வந்து ஒரு பச்சை மரத்தை வெட்டோ அந்த மாதிரி சொல்லலை. மார்க்கெட்டில் நிறைய டேமேஜ் ஆனது நிறைய கிடைக்குது. அதை கட் பண்ணி அதை மரம் சைஸ் பண்ணி தான் இந்த மரம் வீடு இந்த அளவுக்கு டெவலப் ஆகிருக்கு. இதனால் 40 வயசு மேலே உள்ளவங்களுக்கு நல்ல ஒரு ஹெல்த்தையும், வேம்பு மரம்னா அதனுடைய பலன்கள் உங்களுக்கு நல்லா தெரியும். நல்ல ஹெல்த்தாக இருக்கும், நல்ல ஒரு பலன் கிடைக்கும், நல்ல இயற்கையான காற்று அதெல்லாம் சுவாசிக்கும் போது நல்ல ஒரு உடம்புக்கு ஒரு நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கும். மணலை தவிர்க்கலாம், சல்லியை கல்லை உடைக்கிறத மலையை பட்டை தவிர்க்கலாம். அதிலிருந்து விடுபட்டு ஒரு இயற்கையான சூழலுக்கு நல்லபடியாக நம்ம வாழ்ந்து நல்ல ஆரோக்கியத்தை நம்ம மேம்படுத்தலாம். இதே மாதிரி எல்லாரும் ஒரு இயற்கையான ஒரு சூழலுக்கு மாறினா எல்லாரும் மாறி வரணும்னு நான் ஆசைப்படுறேன்.
ஃப்யூச்சர் கண்டிப்பாக மற்ற காங்கிரீட் வீடு பார்த்தீங்கன்னா அந்த சல்லியை உடைச்சாலோ கம்பியை உடைச்சாலோ அடுத்து கண்டிப்பாக யூஸ் பண்ண முடியவே முடியவே முடியாது. ஆனால் மரம் வீடு அப்படி இல்லை. இப்போ இந்த ஒரு மரம் இருக்குன்னா, இதை கட் பண்ணி ஒரு ஃபர்னிச்சரோ ஒரு டேபிளோ ஒரு சேரோ ஏதாவது செஞ்சுக்கலாம். ஏதாவது ரெண்டாவது வழியாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் காங்கிரீட்டை அப்படி யூஸ் பண்ண முடியாது. அதனால் மரம் வந்து கண்டிப்பாக காங்கிரீட் பார்த்தீங்கன்னா 40 வருஷம் 50 வருஷம் நிறைய நியூஸ் பார்த்துருப்பீங்க. மரம் வந்து இயற்கையாக விழும்போது பார்த்தீங்கன்னா மரம் வந்து மழையில் நனைஞ்சிருமோ வம்பாயிரமோ ஜாயிண்ட்லாம் உள்ள தண்ணி உள்ளே வந்துருமோ எல்லாருக்கும் அந்த நிறைய பயங்கள் இருக்கும். கண்டிப்பாக அது அப்படி கிடையாது. இப்போ வந்து வாட்டர் ப்ரூஃப் பேஸ்ட் நிறைய வந்திருக்கு. அதில் நான் கரெக்டான முறையில் நம்ம ஜாயின் பண்ணி அதை நல்லபடியாக செஞ்சால் கண்டிப்பாக 100 வருஷம் தாண்டி உழைக்கும். பழைய எடுத்துக்காட்டுக்கு பழைய அக்கரகார வீடு பார்த்தீங்கன்னா 100 வருஷம் தாண்டி இன்றைக்கும் நல்லா தான் இருக்குது. அதில் யாராலும் மறுக்க முடியாது. அதை பேஸ் பண்ணி தான் 100 வருஷம் உழைக்கிற மாதிரி ஏன் ஃபுல்லாக மரம் வீடு ஃபுல்லாக மரமாக ஏன் கட்டக்கூடாது அப்படிங்கிற பிளானிங்கில் அந்த வீடை நான் கட்டி முடிச்சிருக்கோம். நல்லபடியாக 100 வருஷம் தாண்டி உழைக்கும்.